அம்மா, இன்னைக்கு என்ன ஏதோ புதுசா வாங்கிருக்கீங்க போல பொருள்.
ஆமாப்பா, புதுசா ஒரு பொருள், நம்ம கிச்சனுக்கு புதுசா ஒரு பொருள் வாங்கியிருக்கேன். அது என்னன்றத இன்னைக்கு அன்பாக்சிங் பண்ணிட்டு அது என்னென்ன பொருள், எப்படி எப்படி அதுல யூஸ் பண்ணலான்றத நம்ம பார்க்க போறோம். அது என்ன ரேட்டுன்னு பார்க்க போறோம். ஓகேவா? அதாவது கிச்சனுக்கு ஒரு பொருள், எனக்கு ஐ மீன் கிச்சன்னாவே என்னோட ராஜ்யம் தாங்க. ஸோ எனக்கு ஒரு பொருள் தேவைப்பட்டதுனால நானே வந்து பார்த்துட்டு அமேசான்ல இதை ஆர்டர் பண்ணேன். இது எப்படி அமேசான்ல ஆர்டர் பண்ணேன்னு கேட்டீங்கன்னா, நான் நிறைய ஷார்ட்ஸ் பார்க்கும்போது ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு சிஸ்டர்களும் என்ன பண்ணுவாங்கன்னா, எங்க வீட்டுல புல்லட் மிக்சி இருக்கு, ஒரு மிளகு போட்டா கூட அரைக்கும், நல்லா இதாகும்னு சொன்னாங்க.
ஓ, அந்த சேலஞ்ச் பாத்தியா? ஒன் என்ன சொல்லுவாங்க, இதான் ஒன் பெப்பர்.
ஆமா, ஒன் ஒரு பெப்பர் சேலஞ்சு பார்த்துட்டு சரி இதை நாமளும் ஒன்று ஆர்டர் பண்ணுவோமே, நம்ம தான் கொஞ்சம் சமையல் இப்ப பண்ண ஆரம்பிச்சிட்டோமே நிறையா, நம்ம தங்கச்சிங்க எல்லாம் நிறைய பேர் வந்து அக்கா இது பண்ணுங்க அது பண்ணுங்க, இதுக்கு நம்மளுக்கு இந்த இது யூஸ் ஆகுமே அப்படின்ட்டு தான் நான் வந்து இந்த புல்லட் மிக்சி வாங்கினேன். இந்த மிக்சி பேரு புல்லட் மிக்சி. நான் வந்து குக்வெல்ன்ற கம்பெனில வாங்கியிருக்கேன். ஏன் இந்த குக்வெல்ல கம்பெனியை நான் வந்து வாங்கினேன் அப்படின்னா, பாரு, six hundred watts copper motor இதுல கொடுத்துருக்காங்க. Six hundred watts copper motor, twenty four months warranty, ரெண்டு வருஷம் வாரண்டி நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ரெண்டாவது அன்பிரேக்கபிள் ஃபைவ் ஜார்.
அது இதுலயே த்ரீ ஜாரும் இருந்துச்சுல்ல?
இதுலயே த்ரீ ஜார் இருந்தது. ஆனா நான் வந்து ஃபைவ் ஜார் உள்ளதே வாங்கிட்டேன். அது ஃபைவ் ஜார் ஏன் வாங்கினேன்னா அதையும் நான் சொல்றேன். ஏன்னா நிறைய ஸ்மூத்திஸ் பண்ணலாம். ஸ்மூத்திஸ் பண்றதுக்கு okay, cappuccino coffee, milk shake அந்த மாதிரி பண்றதுக்கு ஒரு ஜார் இருக்கு. மயோனஸ், இந்த மாதிரி வந்து சட்னிஸ், இந்த மாதிரி அந்த அந்த மாதிரி
அப்ப இதெல்லாம் இனிமேல் நீங்க போடுவீங்களா?
கண்டிப்பா உனக்கு நான் போட்டு தருவேன்.
ஸ்மூதிஸ்லாம் போடுவீங்க
ஸ்மூத்திஸ் பண்ணி தருவேன், கேப்பச்சினோ காஃபி பண்ணி தருவேன். போயிட்டு அதனால வெளியில போய் இனிமே நம்ம வெளியில போய் நம்ம வாங்கி சாப்பிடணும். என்ன வேணாலும் சொல்லு, நான் செஞ்சு தரேன்.
நீங்களா?
உம்
செய்வீங்களா?
அப்படின்னு சொல்லிட்டு ஓகேவா? இதான் வாக்கன் வீடியோல நீயும் அந்த ஸ்டாண்ட் எடுத்து வச்சுட்டு வந்து வா, ரெண்டு பேர் பார்க்கலாம். முடி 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 வா.
நீ எடமா.
சரி, இப்ப நம்ம இதை அன்பாக்சிங் பண்ணிக்கலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதான் எடுத்து வச்சிருக்கேன்.
ஆக்சுவலி அதை ஆல்ரெடி அன்பாக்ஸ் பண்ணிட்டாங்க.
ஆல்ரெடி அன்பாக்சிங் பண்ணியாச்சு. அது என்னன்றதை பார்த்து நான் வந்து தெரிஞ்சுட்டா தானே உங்களுக்கு சொல்ல முடியும். அதனால பாருங்க வாங்க, இதுதான் நம்ம வாங்கியிருக்க புல்லட் மிக்சியோட மிக்சி. இதுதான் மோட்டார் யூனிட்டு.
மோட்டார் யூனிட்.
இதுதான் நம்ம புல்லட் மிக்சியோட மோட்டார் யூனிட். இது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு ஜார்.
வந்து என்ன சொல்லுவாங்க, portable jar, zipper jar.
இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம portable jar, zipper jar. இது வந்து இப்ப இதுல வந்து நான் வந்து ஒரு மில்க் ஷேக் போட்டேன். ஒரு மில்க் ஷேக்கோ ஜூஸோ போட்டேன். போட்டுட்டு இந்த ஜார் எடுத்து இந்த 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 சிப்பர் ஜார் எடுத்து நல்லா இப்படி க்ளோஸ் பண்ணிட்டு,
ஓ, இதை எப்படி யூஸ் பண்ணிக்கலாம்ல?
ம் சாரி, இல்ல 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 இருங்க இருங்க இருங்க, புதுசா தானே வாங்கியிருக்கோம், நம்மளுக்கே தெரியாதுல்ல.
அருமை.
அவ்வளவுதான். இதை வந்து இப்படியே அப்படின்னு குடிச்சிடலாம்.
அப்ப இதெல்லாம் யூஸ் பண்ணா நம்ம ஸ்மூத்திஸ் போடலாம்.
இப்ப நீ கா எங்காச்சும் ஆஹ் ஸ்மூத்திஸ் போட்டு தரலாம். இப்ப நீ எங்காச்சும் காலேஜுக்கு போற, இல்ல அவசரமா கிளம்பிட்ட, உனக்கு இதுல ஒரு ஜூஸோ கூட போட்டு தரலாம். நல்லா லீக்கேஜ் ஆகாதது இது. நல்லா லீக்கேஜ் ஆகும்.
அது உள்ள எதுவுமே இல்லைங்க, எப்படிங்க பிடிக்கும்?
இல்ல இல்ல லீக்கேஜ் ஆகாத அப்படின்னு தான் போட்டிருக்கிறாங்க. நம்மளும் செக் பண்ணி பார்ப்போம், இனிமே தானே செக் பண்ண முடியும். ஓகேவா? இது ஒரு இது. ஓகேவா? அடுத்தது
முதல்ல இந்த பவர் யூனிட் காமிங்க, இது எப்படிங்க? இதான மோட்டார் யூனிட்.
ஆமா,
இதுல என்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கு?
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்லை, நம்ம இப்ப இந்த மிக்சி இதை இதை வைக்கலாம்.
ஆன் ஆஃப்
இங்க பாரு, இதை இதுல வச்சுட்டு இப்ப இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். ஐ மீன்
இல்ல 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 no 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 wait
ஆஹ் இந்த மாதிரி லாக் பண்ணிட்டு இப்படி அழுத்திட்டு ஒரு நிமிஷத்துக்கு மேல கண்டினியூவா இதை பிடிச்சி இப்படி அழுத்தக்கூடாது.
like இப்படி விட்டு விட்டு
இப்படி விட்டு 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 பண்ணணும். பல்ஸ் இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா பல்ஸ் மோடு, இந்த பக்கம் வரும்போது பல்ஸ் மோடு பண்ணிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா நார்மலாவே அரைக்கும். இந்த இந்த இது பண்ணோம்னா இது வந்து போர்ட்டபிள், நல்லா சூப்பரா நல்லா ஒரு ஹேண்டியா இருக்கு. இது வந்து இந்த மாதிரியா
இது வந்து என்னது? அதான் சிப்பர் இதுவா?
சிப்பர். இது இதுவுமே ரெண்டு சிப்பர் ஜார் கொடுத்துருக்காங்க. இதுலயுமே நம்ம வந்து இப்ப வந்து இந்த இதுல கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி
பரவாயில்ல. இல்ல இது ரெண்டு சிப்பர் சாரு.
ரெண்டு சிப்பர் ஜார் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதுலயே மெஷர்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த அளவு இந்த அளவு தான் போடணும், ஃபுல்லா போட்டு நெருக்க கூடாது. இந்த அளவு இந்த அளவு இந்த கொஞ்சம் தான், இது இவ்வளவுதான் போடணும்.
எங்க அந்த எழுத்துருக்காங்களே இங்க பாரு.
ம் இதோ இங்க இதோ இதுல போட்டிருக்காங்க பாருங்க, ஐம்பது எம்எல்
ஆ ம் correct.
கரெக்டா போட்டிருக்காங்களா?
Hundred five hundred M L four hundred M L correct correct
Five hundred M L, four hundred M L, three hundred M L, two hundred M L, hundred M L இந்த மாதிரி அளவு இதுலேயே போட்டிருப்பாங்க. நம்ம இதுல வந்து அளவு பார்த்து நம்ம கரெக்டா போட்டுக்கணும். ஃபுல்லா லோடு கொடுக்க கூடாது. ஒண்ணு ஆமா த்ரீ பை ஃபோர்த் தான் போடணும்.
three by fourth தான் போடணும்னு சொன்னேன்.
இது வந்து பாத்தீங்கன்னா இது எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, இப்ப அதான் சொன்ன பாத்தீங்களா, மயோனஸ், சாசஸ், கிரீமியா, ஃப்ளஃபியா, டெக்ஸ்சரா ஏதாவது வரணும் அப்படின்னா இந்த ஜாரை போட்டுட்டு இந்த பிளேட்ல தான் இதை வந்து அரைச்சி இதுல போட்டு இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
க்ரீமியா ஃப்ளஃபியா வந்து
இது மாதிரி நம்மளுக்கு ரெண்டு ஜார் கொடுத்துருக்காங்க சின்னதா. அதாவது இந்த மாதிரி இந்த ஒரு இந்த பிளேடுலயே நல்லா சட்னி சட்னி அரைச்சிக்கலாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு நம்ம இதையே உள்ள வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் கண்டெய்னரா யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே இதை பாருங்க, அதுக்கு ரெண்டு மூடி கொடுத்துருக்காங்க.
அந்த
அதுக்கு இந்த மாதிரி ரெண்டு, அது இருக்கட்டும், அது சொல்றேன் இருங்க. இதுக்கு ரெண்டு மூடி கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஜாருக்கு ரெண்டு ஜார் இந்த மாதிரி சின்ன ஜார் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சின்ன ஜாருக்கும் ரெண்டு மூடி கொடுத்துருக்காங்க. இதை அப்படியே நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். இல்லை பொடி ஏதாவது அரைச்சு கூட ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். அதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு மூடி கொடுத்துருக்காங்க. அது என்னத்துக்குன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம வந்து ஒரு பெப்பர் தூள் அரைக்கிறோம், இல்லை ஒரு ஏலக்காய் தூள் அரைக்கிறோம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொடி அரைக்கும் போது இந்த ஏர் வந்து பாத்தீங்கன்னா இந்த இது வந்து பாத்தீங்கன்னா அந்த இதுலயே வந்து நம்ம இப்படி கொட்டிக்கலாம்,
ஓ
இப்படி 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 போட்டுக்கலாம். அது மாதிரி ஹோல்ஸ் போட்ட மாதிரி ஒரு மூடி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி ரெண்டு இந்த மூடி ஹோல்ஸ் போட்ட மாதிரி ஒரு மூடி கொடுத்துருக்காங்க.
அந்த மூடி காமி.
இது ஒண்ணு கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த மாதிரி ரெண்டு மூடி கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு ஜாருக்குமே ரெண்டு மூடி, நம்ம ரெண்டையுமே ஸ்டோரேஜ் பண்ணி உள்ள வச்சுக்கலாம். இது வந்து ரெண்டு சிப்பர் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சிப்பர் பாக்ஸ் இருக்கு. அந்த ரெண்டு சிப்பர் பாக்ஸ்க்கும் ரெண்டு சிப்பர் மூடி கொடுத்துருக்காங்க. இன்னொன்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இந்த மாதிரி சிப்பர் பாக்ஸ் இது வாங்கி இதை எடுத்துட்டோமா, இதுல வந்து இதை தூக்கி நம்ம இதுல போட்டுக்கலாம்.
அதாவது எதுக்குன்னு கேட்டா, இப்ப நம்ம ஏதாவது இப்போ குடிக்க போறோம், வாயில்கிட்ட வந்து நம்மளுக்கு இந்த இது இப்போ இப்ப இது குடிக்கிறோம், வெறும்னா இப்படி எடுத்து குடிக்கிறோம்னா குடிக்க ஊத்தும் போது இதெல்லாம் ஸ்லிப் இதாகும், சிந்தும். அதுக்காக இதை வந்து இப்படி போட்டுட்டோம்னா சிந்தாது, அப்படியே நம்ம ஊத்திக்கலாம் இந்த வாப்பா இது.
ஓ,
அதுக்காக இது கொடுத்துருக்காங்க. இது வந்து எல்லாத்துக்குமே செட் ஆகுது.
பரவாயில்ல, இவ்வளவு தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு.
இந்த அஞ்சு ஜார் எல்லாமே எனக்கு கொஞ்சம் நான் கொஞ்சம் கொஞ்சம் கிட்னி ஜாஸ்தி,
டெக்னாலஜி தான். கிட்னி ஜாஸ்தின்னு வேலை காமிக்குது.
சும்மாதான். ஆஹ் ரெண்டாவது இது ஒண்ணு பாத்தியாச்சு. இதுதான் நம்ம இப்போ வா புதுசா நம்ம கிச்சனுக்கு வாங்கியிருக்க இது இது புல்லட் மிக்சி. இதனோட ஃபியூச்சர்ஸ் இதுதான். இப்போ நான் சொன்ன மாதிரி இது வந்து மில்க் மில்க் ஷேக் இதெல்லாம் போட்டு செய்யறதுக்கு இந்த இது. இது வந்து நம்ம நார்மலா அரைச்சிக்கிறதுக்கு சட்னி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மசாலா ஐட்டம்ஸ் அரைச்சிக்கிறதுக்கு, இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் அரைச்சி ஸ்டோரேஜ் பண்ண, பொடியெல்லாம் அரைச்சி ஸ்டோரேஜ் பண்ணிக்கிறதுக்கு இந்த இது கொடுத்துருக்காங்க. அதனோட ஃபியூச்சர்ஸ் எல்லாமே அது ஃபீச்சர்ஸ் சாரி அதனோட ஃபீச்சர்ஸ் எல்லாமே இதுல கொடுத்துருக்காங்க பாருங்க.
ஃபீச்சர்ஸ்
இதுல வந்து ஸ்மூத்தி பண்றது எப்படி பண்ணிருக்கா பண்றது இந்த பாருங்க, ஸ்மூத்திஸ் பண்றது எப்படி, milk shake Oreo milk shake பண்றது எப்படி, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சட்னி பண்றதுக்கு, மேங்கோ சட்னி பண்றதுக்கு, அது ஆம்லா சட்னி பண்றது, கோகோனட் சட்னி பண்றது பாருங்க.
அத காமிங்க. பரவாயில்ல. சட்னி,
இது வந்து கோரியாண்டர் சட்னி பண்றது, மேங்கோ கோகோனட் சட்னி பண்றது எப்படி பண்றது, இந்த மாதிரி வந்து எல் ம் இருக்கு இருக்கு மேங்கோ சட்னியே இருக்கு, சூப்பரா இருக்கும்.
கொரியன் அப்படிலாம் இருக்குமா? மேங்கோ கோகோனட்
வர மாங்காய் மாங்காய் போட்டு சட்னி அரைக்கிறது. இங்க பாருங்க, நல்லா வந்து வரமிளகா புளி எல்லாம் வச்சு கொத்தமல்லி எல்லாம் வச்சு நல்லா அரைச்சி செய்யலாம், சூப்பரா இருக்கும். இங்க பாரு, அந்த மிக் அந்த மிக்சியோட எல்லா பயன் எப்படி எப்படி யூஸ் பண்றது, பயன்படுத்தும் முறை எல்லாமே இதுல போய் இதை என்னென்ன பண்ணலான்றது முத கொண்டு போட்டு கொடுத்து போட்டிருக்காங்க. நம்ம இதை கூட பார்த்து நம்ம பண்ணலாம். ரெண்டாவது முக்கியமா வாரண்டி, ரெண்டு வருஷம் வாரண்டி கொடுத்ததை இதுலயே மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஒன்பது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இது மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. மேனுஃபேக்சர் பண்ணதுல இருந்து நம்மளுக்கு டூ இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க, சைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் மெயினான முக்கியமான ஒண்ணு இந்த இது வந்து இதனோட இது வந்து நான் வந்து பாத்தீங்கன்னா அமேசான்ல தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். வாங்கினதுக்கு இதுக்கு வந்து பில்லு வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்கு. இந்த பில்லை வந்து அதிலே வச்சு கொடுத்து விட்டாங்க. பில்லு வந்து பாருங்க, இதை அப்படியே காட்டுறேன் பாருங்க. ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி சாரி ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய், ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு ஒரு ரூபாய் கம்மி. இதுதான் நான் வாங்கியிருக்கிறது கிச்சனுக்கு.
ஒன்லி.
இதான் நான் கிச்சனுக்கு வாங்கியிருக்க இந்த பொருள். எனக்கு இது ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்கா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு, திருப்தியா இருக்கு. எதுக்கு இங்கிலீஷ்ல தெரிஞ்சுக்கிட்டு சொல்லவும் தெரிய மாட்டேங்குது, தமிழ்லேயே சொல்லிக்கலாம். எனக்கு இந்த இந்த ப்ராடக்ட் வந்து திருப்தியா இருக்கு, பாக்குறதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இதை நான் வந்து இதுல நான் அடிக்கடி இனிமே இதுல வந்து நான் ஸ்மூத்திஸு, மில்க் ஷேக்கு இதெல்லாம் நான் செஞ்சு உங்களுக்கு நான் இதுல மூலியமா செஞ்சு நான் உங்களுக்கு காட்டுறேன், கண்டிப்பா காட்டுறேன் பாருங்க. அதே மாதிரி இதனோட அதான் சொல்ல வரேன்.
இதோட லிங்க்
அதே மாதிரி இது உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும் இல்ல யூஸ் பண்ணவங்க கூட இது எப்படி இருக்குன்ற மாதிரி எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. கமெண்ட்ல சொல்லுங்க இது எப்படி யூஸ் பண்றது, எல்லாம் நல்லா பண்ணிருக்கு, நல்லா ஒர்க் ஆகுதான்றது சொல்லுங்க. ரெண்டாவது இது வாங்காதவங்க புதுசா வாங்கணும்னா இதோட லிங்க் வேணா சொல்லுங்க, நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல போடுறேன், கண்டிப்பா கொடுக்குறேன், வாங்கலாம், வாங்குங்க. நல்லா இருக்கு, என்னை பொறுத்த வரைக்கும் இது நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. நான் இப்ப இதுல வந்து ஒரு மில்க் ஷேக் பண்ணி கல்பனாக்கு கொடுக்கலான்னு ஐடியா பண்ணிருக்கேன்.
ஐடியா மட்டும்தான்.
இல்ல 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 நான் இது வரைக்கும் உனக்கு பண்ணி கொடுத்ததே இல்லையாம்மா பாப்பா.
பண்ணிருக்கீங்க.
அப்புறம் என்ன
மில்க் ஷேக் வேணாம், இப்போ ஸ்மூத்தி பண்ணிக்கலாம்.
ஸ்மூத்திஸா? ஓகே பண்ணிக்கலாம். இருக்கு வாழைப்பழம், பா இது இருக்கு, செவ்வாழை இருக்கு. செவ்வாழை போட்டு சூப்பரா ஒரு சாக்லேட் ஐஸ்கிரீம் இருக்கு, அதையும் போட்டு சாக்லேட் ஐஸ்கிரீமும் இருக்கு, வெண்ணிலா ஐஸ்கிரீமும் இருக்கு.
சாக்லேட் ஐஸ்கிரீம்
உங்களுக்கே தெரியாம நான் வாங்கி வச்சுட்டேன்.
சொல்லு சொல்லு,
ஆமா, உண்மை உண்மை உண்மை. ஏன்னா உங்களுக்கு தெரியாம நிறைய விஷயம் நான் இப்பெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன் வீட்டுல. நான் அப்பப்ப ஏதாவது ஒண்ணு,
எனக்கு தெரிஞ்சா அது இருக்காது.
ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க ஃப்ரிட்ஜுக்கிட்டே சுத்தி சுத்தி வருவீங்க. அதனால இல்ல இப்போ உங்களுக்கு வந்து வெண்ணிலா மில்க் ஷேக் வச்சு அழகா ஒரு ஸ்மூத்தி பண்ணி தரேன்.
இப்படியெல்லாம் இமேஜ் ஸ்பாயில் பண்ணாது.
சாரி, வெண்ணிலா ஐஸ்கிரீம் வச்சு ஒரு அழகா ஒரு ஸ்மூத்தி பண்ணி தரேன். இனிமே அடிக்கடி உங்களுக்கு நிறைய விஷயங்கள், நிறைய ஸ்மூத்தி, ஐஸ்கிரீம் கண்டிப்பா பண்ணலாம்.
அப்ப கேக்லாம் பண்ணுவீங்களா?
பண்ணணும். அது கொஞ்சம் இன்கிரீடியன்ஸ் எல்லாம் வாங்கணும்.
மைக்ரோ ஓவன் வாங்கிடலாமா?
நம்ம மைக்ரோவேன்னு ஒன்று வாங்கணும், இன்னொன்னு கொண்டு வாங்கணும். அந்த என்னது ஏர் ஃப்ரையர், அது ஒண்ணு நம்ம இப்ப ஆமா பார்த்து வச்சிருக்கேன்.
ஆமா, பார்த்து வச்சுட்டீங்க, நான் பார்த்தேன் அமேசான்ல சர்ச் ஹிஸ்டரி.
இப்ப தந்தூரி சிக்கன் அந்த மாதிரிலாம் பண்ணோம்னா எண்ணெயே ஊத்தாம நம்ம அதுல இது பண்ணிக்கலாம்.
ஓ,
கிட்னி.
இட்லி
அதனால இப்ப நம்ம இந்த ப்ராடக்டை வாங்கிட்டோம். நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம வாங்கினது இதே கலர், சேம் இதே கலரு, இதே நல்லா இருக்கு கலர் பாக்குறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கலர்.
நல்லா பிரீமியமா இருக்குல்ல அந்த கலர் பார்க்க.
இந்த கலரை விட, இந்த பிளாக் கலரை விட
ஆஹ் இது வந்து ஒரு மாதிரி லோக்கலைஸ்டா இருக்கு, அது நல்லா
நான் இது வந்து நல்லா அப்படியே ஒரு இதா நீட்டா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு. இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த பில்லையும் இந்த வாரண்டி கார்டையும் இந்த பாக்ஸ்குள்ளே போட்டு நம்ம இத பத்திரமா எடுத்து வைப்போம். அப்பதான் நாளை மினி ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா நம்ம கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி கூப்பிட்டா வருவாங்க. ஓகேவா? Okay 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 okay. இன்னைக்கு இதுக்குதான்பா இந்த இந்த வீடியோ அன்பாக்சிங் வீடியோ தான் போட்டிருக்கேன். பாருங்க, காலையில ஒரு லாங் வீடியோ போட்டிருக்கேன்.
காலையில ஒரு லாங் வீடியோ போட்டோம்.
பஞ்சமி பூஜையோட லாங் வீடியோ போட்டிருக்கேன். தயவு செய்து உங்க ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை தட்டி தட்டுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ
அது மாதிரி வீடியோ வந்து நீங்க வந்து ஃபுல்லா பாருங்க, நடு நடுவுல இது பண்ணி பார்க்காதீங்க.
ஆஹ் ஃபுல்லா பாருங்க.
அப்புறம்
அதாவது போர் அடிக்காம இருக்குங்க. நான் ஃபுல்லா பாருங்கன்னு சொல்லிட்டு போர் அடிக்கிற மாதிரி கண்டென்ட்லாம், அறுக்கிற மாதிரி கண்டென்ட்லாம் கொடுத்தா நீங்களும் பார்க்க மாட்டீங்க, கஷ்டம் தானே. அதனால நானும் நல்ல ஒரு சூப்பரான ஒரு நல்ல நல்ல மெசேஜஸ் அப்பப்ப சாமி விஷயத்துலயும் சரி, இல்ல இந்த மாதிரி பேசுறதுல ஏதாவது நல்ல ஒரு மெசேஜஸ் தான் சொல்லி கொடுத்துருப்பேன் கொடுத்துருப்பேன். அதனால போர் அடிக்காம இருக்கும். இதை நம்பி பார்க்கலாம், நம்பி வாங்க, தரமானதா வாங்கிட்டு போங்க அப்படின்ற மாதிரி நம்பி பார்க்கலாம் என்னோட வீடியோவை. அதனால பாருங்க, பார்த்துட்டு உங்களோட ஆதரவு எனக்கு கொடுங்க, உங்களோட ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
உங்களை நிறைய பேர் சந்தூர் மம்மின்லாம் சொல்றாங்க. உங்களால சிரிப்பு
எனக்கே நினைத்தால் எனக்கே சிரிப்பு வரும் சமயத்திலே, என்னதான் ரகசியமோ இதயத்திலே.
சரி,
இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் வந்து பண்ணா யூடியூப்ல போய் கேட்டு பாருங்க. என்னதான் ரகசியமோ இதயத்திலே, நினைத்தால் எனக்கே சிரிப்பு வரும் சமயத்திலே.
சரி, அத விடுங்க. உங்களை சந்தூர் மம்மின்னு சொல்றாங்க, அது என்ன?
இந்த பாட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏங்க காமெடி பண்றீங்க? அதெல்லாம் உனக்கு நான் சந்தூர் மம்மி இல்லைங்க, புஷ்டியான மம்மி.
இல்ல, எனக்கு உங்க அக்கா மாதிரி தான் இருக்கு, அம்மா மாதிரியே இல்லையா?
இவ என்ன கலாய்க்கிறாங்க, அதெல்லாம் நல்லா தெரியுதுங்க.
இல்லங்க, உண்மையா கமெண்ட் போட்டிருக்காங்கங்க.
காலு வேற விருத்துக்குது, காலு வேற விருத்துக்குது. இல்லைங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அதை இப்படி அப்படி போடுவாங்கன்னா வந்து என்னத்த போய் போய் பொய் பேசுறா இவ, என்ன கலாய்ப்பாங்க. அப்பப்ப என்னை இப்படிதாங்க வாரிட்டு இருப்பாங்க. சரி விடுங்க, அவ என்னமோ பண்ணிட்டு போறா இவ ஒருத்தி. வாங்கியாச்சு. இது வாங்கினது எனக்கு சந்தோஷம், உங்களுக்கு சந்தோஷமான்னு சொல்லுங்க. உங்களுக்கு வேணாலும் சொல்லுங்க. அதே மாதிரி மறக்காம
வேணா வாங்கி தருவீங்களா உங்களுக்கு?
உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க. லிங்க் அனுப்புறேன்னு சொன்னாங்க. வாங்கி கொடுக்குற அளவுக்கு நான் வசதி வரலீங்க. அந்த அளவுக்கு நான்
இல்ல, உங்க சந்தோஷம் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க அப்படின்னா.
உங்களுக்கும் வேணும்னா சொல்லுங்க, நான் லிங்க் அனுப்புறேன்னு சொன்னேன். என் என் சகோதரிகள்லாம் என்ன அப்படி கேட்க மாட்டேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பண்ணுங்கப்பா. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்கப்பா, ஷேர் பண்ணுங்கப்பா, கமெண்ட் பண்ணுங்க, நல்லா கமெண்ட் பண்ணுங்க.
மேடம்
இந்த பேட் கமெண்ட் பண்ணாதீங்க. பேட் கமெண்ட் பண்ற அளவுக்கு நாங்க எந்த இதுவுமே தப்பு பண்ணல, எதுவுமே செய்யல. அப்படி தப்பு பண்ணா ஒரு பொலைட்டா சொல்லுங்க, ஒரு இதா சொல்லுங்க, நம்ம கேட்டுக்கலாம். மறக்காம என் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. உங்களோட ஆதரவு மூலியமா தான் கண்டிப்பா என் என் வாழ்க்கையில ஒரு விளக்கேத்தி வைங்க. அவ்வளவுதான் நான் கேட்கறேன்.
விளக்குதான் எத்தனை அவங்க வந்து ஏத்தி வைப்பாங்க.
இல்ல, நான் உண்மையிலே சொல்றேன். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து என்னோட விஷ இருங்க ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன். நான் என்னோட விஷயங்கள்லாம் யாருக்கிட்டையும் நான் ஷேர் பண்ணதே இல்லைங்க. இது வரைக்கும் எனக்கு ஃப்ரெண்ட்ஸுங்களே கிடையாது. அக்கம் பக்கத்துல இருக்கவங்ககிட்ட கூட நான் அதிகமா பேச்சுவார்த்தை வச்சுக்க மாட்டேன். யார் வீட்லயும் போய் உட்காந்து பேச மாட்டேன். அந்த மாதிரியான இதெல்லாம் கிடையாது. ஆனா இன்னைக்குதான், இன்னைக்கு இப்ப இப்ப உங்ககிட்ட எல்லாம் பேசுறது, லைவ்ல பேசுறது, இதை பாருங்க, உடனுக்குடனே நம்ம போடுற சமையலுக்கெல்லாம் நீங்க கமெண்ட் கொடுக்கறதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. புதுசா இருக்குது, இதெல்லாம் புது அனுபவமா இருக்குது. அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஆஹ் சரி, எனக்கு வந்து ஆதரவு மட்டும் தயவு செய்து உங்க ஆதரவு கொடுங்க மக்களே. மக்களான மக்களே, தங்கச்சிகளான தங்கச்சிகளே, சகோதரிகளான சகோதரிகளே, சகோதரர்களே, எனக்கு உங்க முழுமையான ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை டொயின்னு தட்டுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். ஓகேங்களா? ஓகேங்க, ஓகேங்க. இந்த இந்த இதை புடிச்சுக்கிட்டுங்களா? ஓகே, வச்சிருட்டுங்களா? சி, போகணும்னு நினைச்சு போன் பேசுற மாதிரி நினைச்சு பேசுறேன். ஓகேங்க, பாய்ங்க.